ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome to Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாரீ வந்து வேர் பண்ணும்போது சைடு வந்து இடுப்பு தெரியாமல் பின்னாடி வந்து பேக் சைடு ப்ளவுஸும் சாரியும் பிரிஞ்சு பிரிஞ்சு வராமல் கீழே இறங்கிக்கிட்டே வராமல் இருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் அது மட்டும் இல்லைங்க, மெயினாக சாரீ வந்து நிறைய பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபிட்டாக வந்து அழகாக கட்டிடுவாங்க. பட் என்னென்னா நடக்கும்போது பின்னி பின்னி விடும். இன்னொன்று பேக் சைடு வந்துட்டு சாரீ வந்து கால் கிட்டே மேலே ஏறிக்கிட்டே வருங்க. ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கான டிப்ஸும் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சாரீ வேர் பண்ணும்போது உங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்து இன்சர்ட் பண்ணக்கூடிய அந்த கிளாத்தில் ஒரு சின்னதாக நாட் போட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஷால் வே கட்டி தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்கர்ட் மாதிரி நான் வந்து சாரீ வேர் பண்ணி காமிக்க போகிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சுற்று கொண்டு வந்துட்டு மேலே வந்து பல்லு ப்ளீட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த் வந்து கரெக்டாக வந்து பேக் சைடு பார்த்துக்கோங்க. அந்த லென்த்து விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரஃப்பாக ஒரு பின் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? மேலே வந்து சிங்கிள் ப்ளீட்ஸ் தான் எடுக்க போகிறது, அதாவது ஃப்ளோட்டிங் தான் விட போகிறேன். ஸோ அப்படின்றனால சிங்கிள் ப்ளீட்ஸ் தான் விட்டுருக்கேன். ஒரு ஜஸ்ட் ரஃபுக்காக நான் மெயினாக உங்களுக்கு சொல்லி காமிக்கிறது. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஒரு மேலே வந்து ஒரு பின் போட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ பின் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு, ஓகே. ஸோ நிறைய பேருக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, பின்னாடி வந்து ப்ளவுஸும் சாரியும் கீழே வந்து ப்ளவுஸை விட்டுட்டு கீழே வந்து இறங்கி இறங்கி வந்துடுது இடுப்பு கிட்ட சாரீ அப்படின்னு நிறைய பேருக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கு இல்லைங்களா? அது இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிளாத் வந்து பார்த்தீங்களா பின்பக்கம் கிளாத்து, அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப லூஸ் விட்டுறாதீங்க. லூஸ் விட்டிங்கன்னா பின்னாடி வந்து இறங்கிக்கிட்டே வரும். அது மாதிரி ரொம்ப இழுத்தும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இங்கே வந்து பின் பண்ணக்கூடாது. ரொம்ப இழுத்தீங்கன்னா ப்ளவுஸை விட சாரீ வந்து ரொம்ப மேலே ஏறி வந்துடும். அப்போ ப்ளவுஸுடைய அந்த ஃபினிஷிங் வந்து தெரியாது பின்னாடி. ஸோ எப்போவுமே சாரீ வேர் பண்ணும்போது ரொம்ப இழுத்தும் பின் பண்ணாதீங்க. கழுத்து பக்கம் பின்னாடி நான் சொல்கிறேன், பின் பக்கம் ரொம்ப இழுக்கக்கூடாது, ரொம்ப லூஸும் விடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரண்ட்டில் வந்து சென்டர் ப்ளீட்ஸ் பக்கத்தில் பின் பண்ண போகிறோம். அந்த பின் வந்து நீங்கள் எப்படி போடணும் அப்படின்னா, நம்முடைய பெல்லி பேட் இருக்குது பார்த்தீங்களா, தொப்புளுக்கும் கொஞ்சம் தள்ளி தான் போடணும். ஐ மீன் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்முடைய பெல்லி பேட் ரைட் சைடு வந்து பாதி பக்கம், ஓகேங்களா? ரைட் சைடு இருக்க மாதிரி கொஞ்சம் வந்து பின் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நேராக சென்டரில் பண்ணாமல் ரைட் சைடு கொஞ்சம் தள்ளி பின் போட்டுக்கோங்க, ஒரு மூணு இன்ச் அந்த மாதிரி கேப் விட்டுட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சென்டர் ப்ளீட்ஸ் வந்து எடுக்க போகிறோங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சைடு வந்து கிப்பு தெரியாமல் பின் பண்ணும். அது நான் ஃபைனலி சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த சென்டர் ப்ளீட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா வரணுன்றதுக்கான டிப்ஸை நான் லாஸ்ட் டைம் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அண்ட் வந்து நான் வந்து ப்ளவுஸ் அது வந்து இன்னும் கட் பண்ணலை. ஸோ எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் எனக்கு வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா? நீங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து எடுத்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் வந்து கிடைக்கும்.
அண்ட் அதே மாதிரி இந்த மடிப்பு எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது கரெக்டாக பெல்லி பட்டுக்கு நேராக இன்சர்ட் பண்ணாதீங்க. கொஞ்சமாக ரைட் சைடு தள்ளி நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் வந்து நீங்கள் சென்டரிங் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் பின் பண்ணும்போதே நம்ம கரெக்டாக தொப்புளுக்கு நேராக பண்ணிங்கன்னா அது ரொம்ப பெருசாக தூக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன் கொஞ்சம் ரைட் சைடு தள்ளி பின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணால் உள்ளே வந்து கை அதனால் டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் வந்து கிப்பு கிட்ட வந்து நம்ம பின் போட்டுக்கணும். ஸோ இந்த பின் வந்து நீங்கள் போடும்போது ரொம்ப வந்து உள்ளே கொண்டு வந்து பின் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்ம இது கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் எங்கே பின் பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸுடைய சென்டர் ஸ்டிச்சிங் வரும் பார்த்தீங்களா, தையல் வரும் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணுறது, அதுக்கும் கொஞ்சமாக தள்ளி உள்ளே வந்து நீங்கள் பின் பண்ணினாலே கரெக்டாக அழகாக இருக்கும். ரொம்ப உள்ளே கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஷேப் வந்து அழகாக வராது, லுக்கிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் வர்றதுக்கு கொஞ்சமாக உள்ளே தள்ளி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பின் பண்ணுங்கள். பின் பண்ணும்போது என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப டைட்டாக கிளாத்தை வந்து உள்ளே இழுக்காதீங்க. மைல்டாக சின்னதாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ்க்கு உள்ளே விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பின் பண்ணிக்கோங்க, ஊக்கு வந்து வெளியில் தெரியாமல், ஓகேங்களா? ஸோ நான் வந்து சும்மா சுடிதார் வேர் பண்ணனால உங்களுக்கு அப்படியே ரஃப்பாக யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ப்ளவுஸில் பின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வச்சு பின் பண்ணிக்கோங்க சைடில். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சைடு வந்து நீங்கள் பின் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ தான் ஃபுல் டே வந்து ஃபுல்லாக வேர் பண்ணோட சைடு வந்து உங்களுக்கு பேக் சைடு கீழே இறங்கி வராது. இன்னொன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய எக்ஸஸ் கிளாத்தை உள்ள சென்டர் பின்ஸ் இந்த கிளாத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக வந்து அப்படியே நல்லா ரோல் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிடலாங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தெரியும். பட் ஒரு நாலஞ்சு டைம் நீங்கள் வேர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் டைம் வேர் பண்ணும்போது ரொம்ப காட்டன் சாரீ அல்லது ரொம்ப பட்டு சாரீ வேர் பண்ண வேண்டாம், சரிங்களா? நல்லா வந்து உங்களுக்கு மடிப்பு வரக்கூடிய சாரீ வந்து வேர் பண்ணி பழகுங்க, ஓகே? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மடிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து சென்டர் மடிப்பு எடுக்கும்போது ஒரு மடிப்பு உள்ளேயும் வெளியில் இருக்கிற மடிப்பு நான் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ பண்ணி விட்டுருப்பேன், எக்ஸ்ட்ரா வந்து மடிப்பை எடுத்து விட்டுருப்பேன். ஸோ இதுதான் மெயினாக நான் உங்களுக்கு நடக்கும்போது பின்னு இல்லைங்களா, அதுக்கு மெயின் இந்த ஒரு விஷயம் இருக்குங்க.
நம்ம
ஸோ ம எப்பவுமே மடிக்கும் போது நீங்கள் ஃபுல்லாக எல்லா கிளாத்தையுமே அந்த மடிப்போடு சேர்ந்து வர மாதிரி பார்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணால் எக்ஸ்ட்ரா மடிச்சு அந்த மடிப்பை வந்து மேலே இருக்கிற கிளாத்தையும் கீழே இருக்கிற அந்த மடிப்பை ஒரு மடிப்பை எடுத்து விட்டுருங்க, ஓகேங்களா? எடுத்து விட்டுட்டு அந்த எக்ஸஸ் கிளாத்தை நீங்கள் பேக் சைடு, ஓகேங்களா, நம்ம வந்துட்டு எக்ஸ் ரைட்டாக சொல்ல போனால் நம்ம ரைட் சைடு வந்து சாரீ வரும் பார்த்தீங்களா, நம்ம இடுப்பு வந்து கவர் ஆகிற மாதிரி சாரீ வரும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் எடுத்துக்கொண்டே நீங்கள் என்ன பண்ணால் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்னென்னா நீங்கள் நடக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும், பேக் சைடு வந்து சாரீ வந்து தூக்கி தூக்கி வராது, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக எல்லா கிளாத்துமே கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் நீங்கள் ப்ளீட்ஸ் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நடக்கும்போது கட்டாயமாக வந்துட்டு பின்னி விடும். இன்னொன்று, நீங்கள் பின் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, நம்ம சென்டர் பிளீட்ஸ் பின் பண்ணியிருக்கீங்களா, அந்த பின்னும் ரிமூவ் ஆகி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே மடிப்பு வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் சாரீ வந்து ஃப்ரீ பண்ணி விட்ருங்க, ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு மடிப்பு எடுத்து விட்டுருங்க நான் சொல்கிறேன். எடுத்து விட்டு அதை பேக் சைடு வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இன்சர்ட் பண்ணும்போது நல்லா அழகாக வந்து ரொம்ப வந்து தூக்கிட்டு இருக்காமல் நல்லா உள்ளே வந்து அழகாக இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்து நம்ம கவர் பண்ண மாதிரி சாரீ வந்து வேர் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நான் மெயினாக வந்து எப்படி வந்து சைடு கவர் பண்ணுறது அண்ட் வந்து சாரீ வேர் பண்ணும்போது நடக்கும்போது எப் பின்னி விடாமல் அண்ட் பேக் சைடு தூக்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Bye, see you.